Welcome to Pathangerishu channel.
Welcome to pathangerishu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் கழனியில் நாற்று நடுறாங்க. நாற்று வளர முப்பது நாள் எடுக்கும். நாற்று நடுறதுக்கு முன்னாடி நாளே வந்து நாற்று பயிரை பிடுங்கி வச்சுருவாங்க. நாற்று எவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு இருக்குல்ல, பார்க்கும் போதே நேச்சரை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. நாங்கள் நாற்று பார்த்துக்கிட்டே இருக்கும் போது நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் காய்ச்சிருந்துச்சு, அதான் பறிக்க போயிட்டோம். ஒன்று ரெண்டு நெல்லிக்காய் தான் இருந்தது, நிறைய பேர் பறிச்சுட்டு போயிட்டாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தோம்ல, இங்கே தான் அறுவடை பண்ணாங்க நெல். இப்போ அதே இடத்துல தான் டிராக்டர் ஓட்டி திருப்பி நாற்று நட போகிறாங்க. நாற்று எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் வீட்லேயே சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். சோறு, கோஸ் பொரியல், ரசம், அப்புறம் சாம்பார், அப்புறம் அப்பளம், இதெல்லாம் தான் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் நாற்று நடுவாங்க. எவ்வளோ ஸ்பீடாக நடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் ப்ராக்டிஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் pathangerishu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.